பாசம் காட்டவும் அக்கறையாக பார்த்துக் கொள்ளவும் தாயை மிஞ்சும் சக்தி எதுவும் இல்லை என்று நினைக்கும் காலகட்டத்தின் மத்தியில் அண்மையில் மியான்மரில் நடந்த நிலநடுக்கத்தின் போது மருத்துவமனையில் இருந்த பச்சிளம் குழந்தைகளை தன்னலம் பாராமலும் செவிலியர்கள் மார்போடு கட்டியணைத்து காப்பாற்றிய காட்சி பலரையும் சிலிர்க்க வைத்தது. இதுபோன்ற தன்னலமற்ற மனதை கொள்ளை கொள்ளும் செவிலியர்களின் சேவையை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நார் கூற்றே மருந்து என்ற திருக்குறளுக்கேற்ப உலகம் உற்று பார்க்க வைக்கும் கருணை உள்ளம் கொண்டவர்கள்தான் செவிலியர்கள். பொதுவாக ஒரு மனிதருக்கு பாசம் காட்டவும் அக்கறைப்படவும் நமது கண்களுக்கு தெரிவது உறவினர்கள் மட்டும்தான். ஆனால் அவர்களையும் தாண்டி சக மனிதர்களிடம் அக்கறை காட்டி மனித நேயங்களுடன் நடக்கும் செவிலியர்கள் எத்தனை பேரின் நினைவுகளில் வருகிறார்கள். அதிலும் கொரோனா காலகட்டங்களில் செவிலியர்கள் ஆற்றிய சேவைகளை மறக்க முடியாது. ஒரு நோயாளியின் கண்ணீரை துடைப்பவர்களாகவும் மலைபோல் குவிந்து கிடக்கும் கவலைகளுக்கு மத்தியில் கடுகளவில் ஒரு வார்த்தையால் அவர்களுக்கு தைரியத்தை கொடுப்பவர்களாகவும் இருக்கிறவர்கள்தான் செவிலியர்கள். ஒரு சிரிப்பால் உயிருக்கு நம்பிக்கையை கொடுக்கும் செவிலியர்களின் சேவை ஈடுகட்ட முடியாத ஒன்றாகும். மியான்மர் நிலநடுக்கத்தின் போது மருத்துவமனையில் பணியாற்றிய செவிலியர் கட்டிடங்கள் ஆடி உயிர் பயத்தை காட்டும் நிலையிலும் கூட தனது உயிரை பற்றி யோசிக்காமல் தொட்டியிலிருந்த குழந்தையை அவரால் முடிந்த எல்லா ஆற்றலையும் செலுத்தி பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தார். இந்த செயல் ஒரு தனிப்பட்ட மனிதரின் மனிதத்துவத்தை மட்டும் காட்டாமல் உலகெங்கும் செயல்படும் ஆயிரக்கணக்கான செவிலியர்களின் தினசரி போராட்டத்தின் சின்னமாகவும் விளங்குகிறது.
ஒரு நோயாளியை மருத்துவமனையில் சேர்க்கும்போது அவரை நோயாளியாக பார்க்காமல் தங்கள் குடும்பத்தில் ஒருவராக பார்த்து சிகிச்சை அளிப்பதாக தெரிவிக்கும் செவிலியர் ஜாய் கேசியா பல இன்னல்களை தாண்டி மக்களுக்கு சேவை செய்து வருவதாக தெரிவித்தார்.
ஸோ ஒரு பேஷண்ட் எங்கள் கைக்குள்ளே வரும்பொழுது நாங்கள் அவங்கள வந்து எங்களுடைய ஒரு ஃபேமிலி மெம்பராக தான் நாங்கள் பார்க்குறோம். அவங்கள நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் பார்க்குறது கிடையாது. So every year our life becomes more challenging and nurses எங்கே இருந்தாலுமே நாங்கள் ரெசிலியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது வந்து கண்டினியூஸாக எங்களுடைய சீனியர்ஸ் கிட்ட இருந்தும் அந்த ரோல் மாடலிங்கை நாங்கள் பார்த்துருக்குறோம். நாங்களும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கோம். ஸோ இதே இதை தான் நாங்கள் சொல்லியும் கொடுக்குறோம். இப்போ மியன்மாரில் நடந்த மாதிரியே நம்ம நாட்டிலையும் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் நிறையா இடத்துல பூகம்பம்னு இல்லாதபடிக்கு மற்ற எத்தனையோ விஷயங்கள் வழியாக இப்படி நடந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம செவிலியர்கள் வந்து எப்பொழுதுமே 24/7 விழிச்சிருந்து பேஷண்ட்ஸை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க.
Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேந்தருடன் செய்தியாளர் ஜெயராணி வில்சன்.